தம்மை கூண்டில் வைத்தாலும் அதிமுகவை தொடர்ந்து காப்பேன் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வி.கே.சசிகலா கூறியுள்ளார். ஆட்சி அமைப்பது தொடர்பாக அதிமுக எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்துவதற்காக காஞ்சிபுரம் மாவட்டம் கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே ரிசார்ட்டில் தங்கியிருந்த வி.கே.சசிகலா நேற்றிரவு கூவத்தூரிலிருந்து போயஸ் கார்டன் இல்லத்திற்கு திரும்பினார். சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவின் தண்டனை உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் போயஸ் கார்டன் இல்லத்திற்கு அவர் திரும்பினார். அங்கு அவர் வந்தடைந்ததும் போயஸ் கார்டன் இல்ல வளாகத்தில் திரண்டிருந்த அதிமுகவினர் சசிகலாவிற்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பினார்கள். பின்னர் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பேசிய வி.கே.சசிகலா சிறை செல்வதைக் கண்டு தாம் பயப்படவில்லை என்று கூறினார். அதிமுக தொண்டர்களும் எதற்கும் அஞ்சாமல் என்னென்றும் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் தக்க வைத்து மக்கள் பணியாற்றும் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றும் கூறினார். எந்த கூண்டில் தாம் இருந்தாலும் அதிமுகவை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டுதான் இருப்பேன் எனவும் அவர் தெரிவித்தார். அதிமுகவின் புதிய சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைக்க ஆளுநர் அழைப்பு விடுப்பார் என்றும் வி.கே.சசிகலா நம்பிக்கை தெரிவித்தார்.
ஆட்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும். அம்மாவினுடைய நினைவிடத்தை உருவாக்க வேண்டும். புரட்சி தலைவரின் நூறாவது ஆண்டு நூறாவது ஆண்டு நுழைவு வாயில் ராமாவரம் தோட்டத்தில் கட்டி கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். அதனால் நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியும் என்றும் அதே தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எல்லோரும் தைரியமாகவும் ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யற அளவுக்கு நீங்க ஒவ்வொருவரும் இருந்தீங்கன்னா எனக்கு அது போதும். நான் எங்கேயோ பிரிஞ்சு போயிருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லாரும் மனசுக்குள்ளேயும் நான் இருப்பேன். உங்களையும் என் மனசுக்குள்ள வச்சிருப்பேன். என்னை எந்த இடத்துல கொண்டு எத்தனை கூண்டுல அடைச்சாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் எந்த கூண்டிலிருந்து கொண்டு நடத்துவேன் என்று சொல்கிறேன். அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஒரே நினைவு ஒன்றுதான், அது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காலத்துக்கும் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், மக்களுக்கு நல்லதை நாம் செய்ய வேண்டும். இந்த ஒரே நினைப்பில் நீங்கள் எல்லாரும் பயணிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. பேரறிஞர் அண்ணா சொல்வார், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று புரட்சி தலைவர் உள்ள பாடல்களில் பார்த்தீர்களானால் நமக்கு தைரியம் வரும். அந்த மாதிரி பாடல்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதே போல அம்மா வந்து சிங்கம் போல் இருந்தவர். அவருடன் கூட பயணித்த எனக்கு அந்த துணிவு, அதனால் நான் பயப்படவில்லை. நீங்களும் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்க வேண்டும். நான் எங்கு இருந்தாலும் கட்சி பணிகளையும் உங்களையும் பற்றி கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். எல்லா பணிகளையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருப்பேன். நான் வெளியில் வரும்போது மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்தில் கவலைப்படாமல் நீங்கள் எல்லாம் செயல்படுங்க. அதனால எனக்கு தயவு செய்து தர்மத்துக்கு எப்போதும் சோதனை வரும். அந்த சோதனையில வென்று காட்டணும். அதனால தயவு செய்து யாரும் அழுக வேண்டாம். சொல்றதை கேளு, அழுகாம இருங்க, எல்லாம் துணிச்சலோட இருங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன்.